ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் கூட நம்ம வந்து அவர் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் நமக்கு அவர் பசி தாகம் எதுக்குமே நம்மளை அவர் ஏங்க விடுறதில்ல. ஏசப்பா தன்னிடத்துல வந்து அந்த போதனைகளை கேட்க வந்தவங்கள்ட்ட கூட அவங்க பசியாக இருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ரெண்டு மீனையும் அஞ்சு அப்பங்களையும் வச்சு போஷித்த தேவன் அவர் ஒரு நாளும் நம்மளை பசியோடு இருக்க விட மாட்டார். அதான் வசனம் சொல்லுது, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், ஆண்டவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாதுன்னு வேத வசனம் சொல்லுதுங்க சங்கீதம் முப்பத்தி நாலுல. அதன்படிதான் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் உயிருள்ள ஜீவன்களுக்கெல்லாம் ஆகாரம் கொடுக்கிறவராய் இருக்கிறார். அப்ப அவர் அவர் நம்மளையும் நினைச்சு பார்ப்பாருங்க, நம்ம பசியோட இருக்கிறோமா நம்ம தாகத்தோட இருக்கிறோமான்னு அவர் நினைச்சு பார்க்கிற தேவன். அதனாலதான் வசனம் சொல்லுதுங்க, தூரத்திலிருந்து நினைவு கூறுகிற தேவன்னு சொல்லுது. அவரு நம்மளுடைய அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கிற தேவனுங்க. யாத்ராகமத்துல சொல்லப்பட்டிருக்கு, உன்னோட அப்பத்தையும் தண்ணியையும் நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இயேசு கிறிஸ்துவை நம்ம ஒவ்வொரு நாளும் காலையில எந்திரிச்சு ஆண்டவரே எனக்கு இன்னைக்கு உண்டான ஆகாரத்தை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்க சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே நமக்கு சொல்லி கொடுத்துருக்காருங்க. அனுதினமும் அன்றாட உணவை எங்களுக்கு தந்தருளும்னு சொல்லி அவர் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அந்த வசனத்தின்படி அன்றாடம் நமக்கு என்ன உணவு தேவைன்னு அவருக்கு தெரியுங்க. அவரை நம்ம தேடும் பொழுது நம்மளோட எல்லா குறைகளையும் அவர் நிறைவாக்குகிற தேவனாய் இருக்கிறார். அதனாலதான் அவர் சொல்றாரு, காட்டுல கிடக்கிற சிங்கங்கிறது ஒரு காட்டுக்கே ராஜா, அது கூட பட்டினியா இருக்கும். ஆனா நான் உன்னை ஒரு நாளும் பட்டினியா இருக்க விட மாட்டேன், உன்னை ஒரு நாளும் நான் குறைவில்லாம வழி நடத்துவேன்னு சொல்றாருங்க. அவர் நித்தமும் நம்மளை வழி நடத்தி நம்மளுடைய தேவைகளை சந்தித்து நம்ம எலும்புகளை நினமுள்ளதாய் ஆக்குகிறவர். நம்மளை நீர்ப்பாய்ச்ச பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றான நதியை போலவும் நம்மளுடைய வாழ்க்கையை அவர் அப்பா ஒவ்வொரு நாளும் ஏசப்பா ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அதனால ஆண்டவரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்ளுங்கள். அவரிடத்துல உங்க குறைகளை சொல்லுங்க. உங்களுக்கு எந்த உங்க குடும்பத்துல என்னென்ன தேவைகள் சந்திக்கப்படாமல் இருக்கிறதோ அதெல்லாம் இயேசு கிறிஸ்துவ சொல்லுங்க. அவர் நிச்சயமா உங்க தேவைகளை சந்திப்பார். உங்களுடைய பசி, உங்களுடைய வேதனை, உங்களுடைய வியாதி எல்லாவற்றையும் அவர்கிட்ட நீங்க சொல்லுங்க. அவரால் உங்களுக்கு எல்லா நன்மையும் கிடைக்குங்க. இந்த சாட்சியை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேங்க. நான் ஒரு ரேஷன் கடைக்கு போனால் கூட நல்ல அரிசி கூட கிடைக்காதுங்க. ஒரு காலத்தில் புழுவும் அப்படியே பூச்சியுமா இருக்கும். அந்த அரிசியை தான் நான் வாங்கி ஒரு காலத்தில் சமைச்சு சாப்பிட்ருக்கேன். இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் பற்றி கொண்டதால், அவர் என்னை தெய்வமாக நான் வச்சு அவரை வணங்குறதுனால இன்னைக்கு எனக்கு நல்ல அரிசி கிடைக்குது, நல்ல சாப்பாடு கிடைக்குது. நான் வந்து அவர் அவர்கிட்ட நான் அன்றாடம் ஜெபிக்கிறது என்னன்னா, நான் எந்த வயதிலையும் எது சாப்பிட்டாலும் எனக்கு செரிமானம் ஆயிரணும்னு நான் ஜெபம் பண்ணுவேங்க. எனக்கு அறுபத்தி மூணு வயசு ஆகுது. இந்த வயசுல நான் எது சாப்பிட்டாலும் செரிக்கிறதுக்கு கர்த்தர் எனக்கு அந்த ஏசப்பா எனக்கு கிருபை பாராட்டுகிறார். இந்த சாட்சியோட நான் ஆண்டவரையா ஆர் ஏசப்பாவுடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்துறேன். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த அப்பா கொடுத்த அந்த நாளுக்காகவும் இந்த நேரத்துக்காகவும் நன்றி. நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவரை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக ராஜா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்தில் ஆண்டவரை நீர் அப்பத்தையும் தண்ணீர் ஆசீர்வதிப்பீராக ராஜா. அவர்களை தேவைகளை சந்திப்பீராக. எல்லாருடைய குடும்பத்தையும் என் தேவன் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். ஏசப்பா, நீங்க அப்படியே ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். என் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.